கோளறு பதிகம் ஆறாவது பாடல். இந்த பதிகத்தை பாராயணம் செய்கிற இல்லை காதால கேட்டால் கூட போதும், அடியார்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்குது அப்படின்னா அந்தந்த பாட்டிலேயே மென்ஷன் பண்ணிட்டு இருக்கார் திருஞானசம்பந்தர். ஸோ ஆறாவது பாட்டில் சொல்கிறாரு, கொடிய விலங்குகள், அதாவது கொல்லும் தன்மை கொண்ட அந்த யானையாக இருக்கட்டும், சிங்கம், புலி, பன்றி, அந்த மாதிரி ப விஷம் கொண்ட நாகம் ஆகிய விலங்குகளால் அடியார்களுக்கு இடர் வராது, மாறா நன்மையே விளையும். முதல் ரெண்டு அடிகளில் சிவபெருமானோட திருவுருவ வர்ணனை பார்க்கலாம். வாள்வரிய தளதாடை வரி கோவனத்தர் மடவாழ்தனோடு உடனாய் நாள்மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால். வாழ்வரி அதழ் அது ஆடை வரி கோவனத்தர். சிவனுடைய ஆடைகள் எப்படி இருக்கு? வாழ்வரி ஒளி பொருந்திய வரிகளை உடைய புலித்தோல் ஆடை போட்டுட்ருக்கார். அப்புறம் வரி கோவணத்தர், வரிந்து கட்டிய கோவண உடையை அணிஞ்சிட்டு இருக்கிற அந்த சிவபெருமான் புலித்தோல் போத்திட்டு இருக்கார் அப்படிங்கிறத இங்க மென்ஷன் பண்றார். ஒரு சமயம் தாருகாவனத்து முனிவர்கள்லாம் அவங்களோட அறியாமையினால சிவபெருமான் மேல ஒரு புலி ஒன்று ஏவி விட்டாங்க. அந்த புலியை வந்து அவர் அடக்கி அந்த தோலை ஆடையா அணிஞ்சிட்டு இருக்கார். இந்த நிகழ்வை வந்து இங்க இந்த இடத்துல சொல்றாரு. அதனால இப்பேற்பட்ட விலங்குகளால நமக்கு எதுவும் இடர் ஏற்படாது, சிவபெருமான நம்ம மனசுல நினைச்சுக்கிட்டா அப்படிங்கிற கருத்துல. ரொம்ப எளிய திருக்கோலம், புலித்தோலை தான் அரை கசைத்து இடுப்புல கட்டிட்டு இருக்கார். அதே மாதிரி வரி கோவணத்தர், கோவண உடையே உடுத்திட்டு இருக்கார். அவ்வளோ எளியவன். தன் முடி மேல என்னெல்லாம் சூடிட்டு இருக்கார்? நான் மலர் வன்னி கொன்றை, அன்று மலர்ந்த ஃப்ரெஷ்ஷான மலர்கள், வன்னி இலை, கொன்றை, இதெல்லாம் சூடின்னு இருக்கார். அதுக்கப்புறம் கங்கை நதி, அதையும் தன் முடி மேல சூடி கொண்டிருக்கார். அவரு மடவாள் தனோடும் உடனாய் உமையாள் சகிதமாக என் உள்ளம் புகுந்த காரணத்தால் எனக்கு எதெல்லாம் நலத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத சொல்றார். கோளரி உழுவையோடு கொலையானை கேழல் கொடு நாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. கோளரி உழுவை கொலையானை கேழல், அதாவது சிங்கம், புலி, யானை, பன்றி. அடுத்தது கொடு நாகமோடு கரடி, கொடிய பாம்பு, கரடி, இந்த விலங்குகள் எல்லாம் எனக்கு நல்லதே செய்யும். அதாவது சிவனடியார்களுக்கு எப்பயுமே நலத்தையே கொடுக்கும். ஸோ புலித்தோல் ஆடை போட்டுட்ருக்கார், கோவண உடையும் அணியும் அந்த சிவபெருமான் அன்னைக்கு பூத்த அந்த ஃப்ரெஷ்ஷான மலர்கள், வன்னி இலை, கொன்றை மாலை, கங்கை நதி, இதெல்லாம் தன்னோட முடி மேலே சூடிட்டு இருக்கார். அதுக்கப்புறம் உமையாளோட வந்து என்னோட உள்ளத்துல அவர் வீற்றிருக்கிற காரணத்தால், நான் அவரை தியானிக்கிறதுனால, என் சிந்தையில வந்து சிவபெருமானை நான் நினைக்கிறதுனால எனக்கு இப்பேற்பட்ட கொடிய விலங்குகள்லாம் நலத்தையே கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விலங்குகள் எல்லாம் பார்த்தா மனிதர்களுக்கு இயற்கையா அச்சம் வரும் இல்லையா? நம்ம உயிருக்கு பாதகம் விளைவிக்கிற மாதிரி செயல்களெல்லாம் உயிருக்கே ஆபத்தானது இந்த விலங்குகள். ஆனால் சிவபெருமான் வந்து எல்லாருக்கும் எல்லாரும் பார்த்து பயப்படுற இந்த பாம்பாக இருக்கட்டும், இந்த கொடிய விலங்குகளாக இருக்கட்டும், எல்லாத்தையும் அடக்குபவர். அதோட பாம்பெல்லாம் தன்னோட அணிகலன்களாக கழுத்தில் மாலையாகவும் காலில் சிலம்பாவும் அணிஞ்சிட்ருக்கார். ஸோ அவர் நம்ம சிந்தையில் இருந்தால் இது எதுனாலையும் நம்மளுக்கு எந்த தீங்கும் நேராது என்பது கருத்து. தொடர்ந்து ஏழாவது பாடல் பார்க்கலாம்.